அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக டிசம்பர் ஆறாம் தேதி முதல் எவையெல்லாம் அமைய போகின்றன? ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் நீட்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட மிக வலுவாக ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்கள் இயற்கையிலே மதிநுட்பத்தை நன்கு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வில் மிக விரைவாகவும் துரிதமாகவும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் இந்த தருணத்தில் வலம் வருகிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும் போது மனித வாழ்க்கையில் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வேகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்தாலும் கூட அவற்றில் எந்த விதமான குறையோ சிக்கலோ இல்லாத வகையில் சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவரான செவ்வாய் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான பொன்னான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. பல்வேறு வகையில உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகளை அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பரிபூரண உடல் நலம் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே யோகஸ்தானத்திற்குள் செவ்வாய் வலம் வரும்போது விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை மற்றும் பல துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பணிகளை செய்து முடிக்க முடியும். இதுவரை நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் மற்றவர்களின் விஷயத்திலும் தலையிட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிக விரைவாகவும் துரிதமானதாகவும் அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அந்த சிக்கலையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்துல எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். இந்த தருணத்தில் உங்களை எதிர்த்து நின்றவர்கள் கூட உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து உங்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவேதான் செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குவதால் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் இறுதியில் அவர் யோகஸ்தானத்தில் அமர்வதோடு அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக உச்சபலம் பெறுகிறாருங்க. எனவே அடுத்து வரக்கூடிய சுமார் மூன்று மாதங்களுக்கு மேலாக நிறைந்த நன்மை செவ்வாயின் அமைப்பால் கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே பொருளாதார பற்றாக்குறை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்த பல நல்ல காரியங்களில் வெற்றி உண்டு. நல்லதே நடக்கும் நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் வெளிப்படுத்துகிறாருங்க. எனவே உங்களை தேடி இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்துல நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு அதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பிரச்சனைகளையும் கையாளாமல் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளையும் யூகங்களையும் மாற்றுவதால் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். எனவே அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமையும். எனவே தவறவிடாமல் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் கூட அவற்றை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு அவற்றிற்கு நல்ல தீர்வு உருவாக்கும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் இதுவரை வாங்கிய சொத்துக்களை விற்றுவிட்டோமே, சேமிப்புகள் கரைந்து விட்டதே என்று நினைத்த நிலையில் தற்போது புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதால் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் செவ்வாய் மிக பெரிய அளவில் யோகத்தை வலுப்படுத்துகிறாருங்க. விரயத்தை பார்க்கிறார். எனவே அலைச்சல், சிரமம் அனைத்தும் கட்டுக்குள் இருப்பதோடு சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன், குரு உள்ளிட்ட கிரகநிலைகள் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது செவ்வாய் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கைகூடும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இல்லத்தில் எந்த விதமான தடையும் இன்றி கைகூட போகிறது. தவறவிடாமல் சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை தவறாமல் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே செவ்வாய் எழுதிய தலைவிதி என்பது எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க போகிறது என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லதே உங்களுடைய வாழ்வில் நடக்கும், நல்லதே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயம் வருகிறது கடகராசிக்காரர்களுக்கு.